ஓய்வை அறிவிக்க முடியாது. ரோஹித் செய்த செயல். கொதித்த கம்பீர். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா விலகியிருந்தார். ஆனால் அப்போது அவர் ஒட்டுமொத்தமாக டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவிக்கும் முடிவை எடுத்து இருந்ததாகவும், அதன் பின் தனது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அறிவுரையை ஏற்று அந்த முடிவை கைவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ரோஹித் சர்மா ஓய்வை அறிவிக்காமல் போனதை அறிந்து கவுதம் கம்பீர் அதிருப்தி அடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ரோஹித் சர்மா ஓய்வு பெற்று விடுவார் என கவுதம் கம்பீர் நினைத்ததாகவும், அது நடக்காமல் போனதால்தான் அவர் அதிருப்தி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல் இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரோஹித் சர்மா சரியாக விளையாடவில்லை என்பதால் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் என ரசிகர்களும் கூறி வந்தனர். அந்த முடிவை அவர் எடுக்காமல் இருந்தாலும் அது குறித்து பயிற்சியாளர் அதிர்ச்சி அடைந்தது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அப்படி எனில் கவுதம் கம்பீர் மூத்த வீரர்களை ஓய்வு பெற வைக்க வேண்டிய அழுத்தம் கொடுக்கிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. இது பற்றி ஊடகங்களில் வெளியாகி இருக்கும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டு இருப்பது இதுதான். ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் இடையே ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெற்ற நிலையில் சரியாக விளையாடாத ரோஹித் சர்மாவும் கடைசி போட்டிக்கு முன்பு ஓய்வை அறிவித்து விலகும் முடிவில் இருந்ததாக முதலில் இந்திய அணி நிர்வாகத்திற்கு கூறப்பட்டு இருக்கிறது. ஆனால் ரோஹித் சர்மாவின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் அவர் முடிவை மாற்றிக்கொள்ளுமாறு கூறியுள்ளனர். இதை அடுத்து ரோஹித் சர்மா ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து தாமாக விலகியதாகவும் இது ஓய்வு இல்லை என்றும் அறிவித்தார். அதை கவுதம் கம்பீர் விரும்பவில்லை. மேலும் இந்த தொடரில் துவக்கத்திலிருந்தே கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் பயிற்சியாளர் கவுதம் கம்பீருக்கும் பல்வேறு விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்துள்ளது. குறிப்பாக முதல் போட்டியில் பங்கேற்காத ரோஹித் சர்மா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட வந்தபோது பேட்டிங் ஆர்டரில் மாற்றம் செய்ய முடியாது என கம்பீர் பிடிவாதமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின் நான்காவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா பேட்டிங் ஆர்டரை மாற்றி துவக்க வீரராக ஆடியதை கவுதம் கம்பீர் விரும்பவில்லை. மேலும் மூன்றாவது வேக பந்துவீச்சாளரை தேர்வு செய்வதிலும் அணியின் பவுலிங் வியூகத்தை வகுப்பதிலும் அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில்தான் ரோஹித் சர்மா தனது தனிப்பட்ட பேட்டிங் ஃபார்ம் மோசமடைந்ததை அடுத்து ஓய்வை அறிவிக்கும் முடிவை எடுத்து பின்னர் அதில் இருந்து பின் வாங்கியிருக்கிறார். ரோஹித் சர்மாவின் ஓய்வை கவுதம் கம்பீர் விரும்புகிறார் என்பது ஒருபுறம் இருக்க, இந்த கருத்து வேறுபாடுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் வெளிப்படுமா? அது இந்திய அணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? அஸ்வினை ஓய்வு பெற வைத்ததும் கம்பீர் தானா?
கம்பீர் இதற்காகத்தான் இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. வரலாறு படைத்த தினேஷ் கார்த்திக் வேறு எந்த இந்திய வீரரும் செய்யாததை செய்து காட்டினார். தினேஷ் கார்த்திக் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்தும் ஐபிஎல் தொடரில் இருந்தும் ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது புதிய வரலாறு ஒன்றை படைத்து இருக்கிறார். தினேஷ் கார்த்திக் தற்போது தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வரும் எஸ்ஏடி இருபது தொடரில் விளையாடி வருகிறார். எஸ்ஏடி இருபது தொடரில் இடம்பெற்ற முதல் இந்திய வீரர் என்ற வரலாற்றை படைத்து இருக்கிறார் தினேஷ் கார்த்திக். அவர் எஸ்ஏடி இருபது தொடரில் பார்ல் ராயல்ஸ் அணியில் இடம்பெற்று விளையாடி வருகிறார். இந்த ஆண்டு பார்ல் ராயல்ஸ் அணி தனது முதல் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணியை எதிர்கொண்டது. அந்தப் போட்டியில் பார்ல் ராயல்ஸ் அணியின் பிளேயிங் லெவனில் தினேஷ் கார்த்திக்கின் பெயர் இடம்பெற்று இருந்தது. இதன் மூலம் எஸ்ஏடி இருபது தொடரில் விளையாடிய முதல் இந்திய வீரர் என்ற வரலாற்று நிகழ்வை பதிவு செய்தார் தினேஷ் கார்த்திக். தினேஷ் கார்த்திக் இதுவரை நானூற்று ஒன்று டி இருபது போட்டிகளில் விளையாடி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் தொடரில் அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனாகவும் இருந்துள்ளார். தற்போது எஸ்ஏடி இருபது தொடரில் பார்ல் ராயல்ஸ் அணியில் டேவிட் மில்லரின் கேப்டன்சியில் அவர் களமிறங்கினார். அந்த அணியின் விக்கெட் கீப்பராகவும் அவரே செயல்பட்டார். ஐபிஎல் தொடரில் அவர் கடைசியாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக விளையாடினார். தற்போது அதே பெங்களூரு அணியின் ஆலோசகராகவும் தினேஷ் கார்த்திக் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் வர்ணனையாளராகவும் விமர்சகராகவும் தனக்கென தனி பெயரை பெற்று இருக்கிறார் தினேஷ் கார்த்திக். இதனிடையே அவர் எஸ்ஏடி இருபது தொடரிலும் விளையாடி வருகிறார். பிசிசிஐயின் விதிப்படி இந்திய வீரர் ஒருவர் வெளிநாடுகளில் நடக்கும் டி இருபது தொடர்களில் விளையாடினால் அதன் பின் இந்தியாவில பிசிசிஐ கட்டுப்பாட்டில் நடைபெறும் எந்த கிரிக்கெட் போட்டியிலும் விளையாட முடியாது. அதனால் தினேஷ் கார்த்திக் ஐபிஎல் தொடரில் இருந்தும் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்தும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரின் முடிவில் ஓய்வை அறிவித்து இருந்தார். இனி அவர் வர்ணனையாளராக செயல்படுவதோடு அவ்வப்போது இது போன்ற டி இருபது தொடர்களிலும் விளையாடுவார் என எதிர்பார்க்கலாம்.